Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஹோட்டல் டேஸ்ட்டில் நல்லா அருமையான புசு புசுன்னு சாஃப்டான ஒரு சப்பாத்தி செய்ய போகிறோம். நார்மலாக நம்ம வீடுகளில் பண்ணுற சப்பாத்திக்கும் ஹோட்டலில் பண்ணுற சப்பாத்திக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அதுக்கான காரணங்கள் இதுவரைக்கும் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அந்த ஹோட்டல் சப்பாத்தியில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம சப்பாத்தி ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம்.
நம்ம tea கடை கிச்சனில் வந்து ஒரு அருமையான ஒரு சாஃப்டான சப்பாத்தி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே பிக்கேக்கே அப்படியே பூ போல நைஸாக வரும். அப்படி தொட்டாலே அப்படியே கையில் வந்துடும். அந்த அளவுக்கு நைஸாக நல்லா வெந்து அருமையாக இருக்குது. நீங்கள் விரும்பின சப்பாத்தி இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் போட்டிங்கன்னா உறுதியாக அருமையாக கிடைக்கும். அப்புறம் அந்த சப்பாத்திக்கு வந்து நம்ம அன்றைக்கி அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கோம். நான் இன்றைக்கி வந்து பாக்கெட் மாவில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி வீட்டில் இருக்கிற மாவு கூட பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தேவையில்லை. அதோடு சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு மைதா. இப்போ மைதா நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, கொஞ்சம் வந்து நமக்கு வந்து அந்த நெளிஞ்சு கொடுக்கும். இல்லைன்னா நம்ம வந்து தனி கோதுமை மாவில் போட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் நல்லா ரேஸாக விறப்பாய்க்கும். இப்போ நம்ம மைதா சேர்க்கும்போது அது கொஞ்சம் நல்லா குழைவாக இருக்கும். அதுக்காக ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா. இப்போ நம்ம வந்து அந்த சப்பாத்தியில் ஒரு சின்ன சீக்ரெட், அந்த சீக்ரெட் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்ன சீக்ரெட் அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஐம்பது கிராம் வந்து கொண்டக்கடலை மாவு, அதாவது நம்ம சுண்டக்கடலை சொல்லுவோம்ல, அந்த கருப்பு கடலை, அந்த கருப்பு கடலையை வந்து நல்லா அரைச்சி அந்த மாவு தான் இது. அந்த மாவு ஒரு ஐம்பது கிராம் வந்து இதில் சேர்க்குறோம். இது வந்து நம்ம வந்து தனியாலாம் பாக்கெட்டில் கிடைக்க வாய்ப்பு இல்லை. நம்ம தனியாக தான் வாங்கி அரைச்சிக்கணும். ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி அரைச்சி ரைஸ் மில்லில் அரைச்சி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். சுத்தமான கடலையை வாங்கி அப்படியே நல்லா காய வச்சு அப்படியே அரைச்சி நீங்கள் கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கலாம். ஒரு அரை கிலோ கூட ஸ்டாக் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஐம்பது கிராம் அந்த மாவு சேர்த்துருக்கோம், கொண்ட கடலை மாவு. அதோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் கூட்டி குமிச்சிருவோம். கூட்டி குமிச்சிட்டு சின்னதாக ஒரு தொட்டி
பாத்தி
பாத்தி. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூனு. அதாவது உப்பு எப்பயுமே வந்து நம்ம சப்பாத்திக்கு ரொம்ப கூடிடக்கூடாது, ஒரு அளவாக தான் இருக்கணும். இப்போ முக்கால் டீஸ்பூனு இது தேவையானது நம்ம சேர்த்தாச்சு. இதோடு சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூனு ஜீனி, அதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த ஜீனியும் அந்த உப்பும் போட்டாச்சு. இப்போ தண்ணி வந்து ஊற்றி கரைக்க போகிறோம். தண்ணி வந்து நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சுட வச்சு ஊற்றுங்க. ஆமாம், தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சுட வச்சுக்கோங்க. மாவு பிணையிற வரைக்கும் நம்ம அந்த வெது வெதுப்பான தண்ணியிலே தான் மாவு பிணைய போகிறோம். இப்போ அதை நல்லா கரையட்டும். நம்ம இப்போ இந்த கொண்டக்கடலை சேர்த்துருக்கோம், எதுக்கு சேர்த்துருக்கோம்னு சொல்லி டவுட் வரும். அந்த கொண்டக்கடலை எதுக்கு அப்படின்னா, நம்ம அந்த சப்பாத்தியை வந்து சாஃப்டாக வச்சுருக்கோம், மேலும் அது ஒரு சுவை நல்லா கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். அதுக்காகத்தான் நம்ம அந்த கொண்டக்கடலை மாவு சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கரையட்டும். இதோட சேர்த்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலு சேர்த்தாச்சு.
சன்ஃப்ளவர் ஆயிலு இல்லை நமக்கு உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் எதுனாலும் இதில் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மாவை பிணைய போகிறோம். சேர்த்து நம்ம ஒரு நல்ல பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் பிசைஞ்சிட்டே சொல்கிறேன்.
டேம் உடஞ்சிருச்சுனே,
டேம் உடஞ்சிருச்சு, அது கொள்ள பிடிக்கலை,
அணையோட கொள்ளளவை தாண்டி தண்ணி வந்துருச்சு.
தாண்டி தண்ணி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கணும் கெட்டியாக. மூணு வியாபாரம் சேர்த்துருக்கோம் சாஃப்ட்னஸ்க்கு. அதனால் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வெந்நியை, வெந்நின்னா ரொம்ப சூடாலாம் இருக்க வேண்டாம், லேசாக வெது வெதுப்பாக இருந்தால் போதும். பிசைகிற அளவுக்கு வெது வெதுப்பாக இருந்தால் போதும். ரொம்பையும் சூடாக ஊற்றிட்டோம்னா மாவு இதிலே வெந்துடும். அப்புறம் மாவு பிசைறையில் தான் இருக்குது. நம்ம வந்து சப்பாத்தியை பொறுத்த அளவில் வந்து மாவு எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு ஊற வைக்கிறோமோ அதுதான் நம்ம சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரும். இப்போ சப்பாத்தி மாவு நம்ம தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கிறணும். இன்னும் பிசைஞ்சு முடியலை வந்து சொல்லியிருக்கேன். நான் இன்னும் நல்லா இந்த மாதிரி கையை போட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். இப்போ வந்து இந்த முதல் ஸ்டெப்பில் மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சு நல்லா உருட்டிருங்க. மேலே கொஞ்சம் லேசாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயிலு லேசாக மேலே தடவி விட்டுருங்க. அவ்வளோதான். இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். ஒரு மூடியை வச்சு மூடி ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறி இருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம வந்து இதை நல்லா பிசையணும். பிசைஞ்சு வைக்கிறதுக்கு முன்னாடி லேசாக திர திரளாக இருக்கும். நம்ம நல்லா ஊறின பிறகு நல்லா இந்த மாதிரி சைனிங்காக மாறும். இப்போ ஒரு தடவை நல்லா பிசைஞ்சுக்கிறணும். பார்த்தீங்கனாலே தெரியும். அப்போ வந்து லேசாக அந்த செரா செராயாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம ஊறின பிறகு இந்த சைனிங் நல்லா வந்துடும். வலு வலு வலுன்னு வந்துடும் மாவு. இந்த அளவுக்கு இப்போ அரை மணி நேரம் கூட ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலும் தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறி வச்சு இதை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடித்து பிணைஞ்சு நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டோம்னா அந்த உருண்டை வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். இந்த மாதிரி உருண்டை கரெக்டாக வரும். இதை எடுத்து நம்ம ஏற்கனவே நம்ம தனியாக உருண்டைகளாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அப்பப்போ தேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வந்து கொஞ்சம் பெரிய உருண்டையாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் இதை விட சிறுசாக கூட போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு கூட உருண்டை போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு சப்பாத்தி சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு உருண்டையாக போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேசாக மாவை அப்படியேவும் தூவி விட்டு நல்லா உருண்டை எல்லாத்தையும் தடவி விட்டுருங்க. தேய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம மைதா மாவு லேசாக இந்த மாதிரி போட்டுக்கிட்டால் தான் நமக்கு அதை வந்து தேய்ச்சி வந்து ஒன்று போல் எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும்.
வேணால் நைஸாக தேய்ச்சிக்கலாம், தடிமனாக வேணால் தடிமனாக தேய்ச்சிக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் நைஸாக தேய்ச்சா தான் நல்லா அந்த சாஃப்டாக நல்லா லேசாக பிச்சோன்னே நைஸாக வரும். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக நம்ம தேய்ச்சிட்டோம். இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்னா தெரியும் திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்குல இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சப்பாத்தியை வந்து நல்லா தேய்ச்சி வச்சாச்சு. நைஸாக அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி வச்சுருக்கோம். கல் வந்து நல்லா சூடாயிடணும். சப்பாத்தியை பொறுத்தளவு வந்து கல் வந்து நல்லா சூடாயிடணும். சூடு இல்லைன்னா நமக்கு அது சப்பாத்தி சரியாக வராது. இப்போ நல்லா போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே மறுபடியும் லேசாக பிரட்டி விட்டுடலாம் இந்த அளவுக்கு. இப்போ நான் வந்து எண்ணெயே போடலை, எண்ணெய் போடாமையே நம்ம இப்போ சப்பாத்தியை வந்து போட்டு எடுக்கிறோம். சப்பாத்தியை வந்து ஒன்று போல் வேக வைக்கணும்னா அந்த நல்லா ஹீட்டு, அந்த ஹீட்லேயும் நல்லா திருப்பி திருப்பி போடணும் முதல்ல லேசாக. இல்லைன்னா ரொம்ப நம்ம ஒரே பக்கமாக விட்டுட்டு கொஞ்சம் ஒரு பக்கம் வேகட்டும் அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்குவோம் அப்படின்னு நினச்சோம்னா அந்த மாதிரி ரொம்பவும் கரிப்பாக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி லேசாக டாட் டாட்டாக வந்த உடனே திருப்பி திருப்பி மாறி மாறி திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சப்பாத்தி தயாராகிருச்சு. நல்லா இந்த அளவுக்கு தயாரானோடனே நம்ம எடுத்துடலாம். நல்லா அருமையாக அன்றைக்கி நல்லா ஒரு தொட்டோடனே அப்படி நல்லா பூ போல் வருது, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து குருமா வந்து நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம tea kadai கிச்சனில் வந்து இந்த chapati kurma side dish நிறையா போட்டிருக்கோம். அதெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் அதை செக் பண்ணி கூட அதே மாதிரி குருமா நீங்கள் ரெடி பண்ணி இந்த ச சாப்பிட்டான சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம அந்த ஸ்டைலில் தான் நம்ம வீட்டில் குருமா ஏற்கனவே தயாராகிடுச்சு. நல்லா அருமையாகவும் ரெண்டு விரல்கிட்ட பிச்சிடலாம். அன்றைக்கி நம்ம ஒரு வெஜ்ஜு குருமா, காய்கறி குருமா தான் வீட்டில் வச்சுருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது. நம்ம இந்த சாஃப்டான சப்பாத்தியோட நம்ம அந்த குருமா, நம்ம tea kadai kitchen ஸ்டைலில் வச்ச குருமாவும் இந்த சப்பாத்தியும் பேச விட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அப்படியே எச்சி ஊறிக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு சாஃப்டான சப்பாத்தியை போட்டு ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.